Welcome viewers. கொஞ்ச நாள் இதில் நான் வீடியோ போடாம விட்டதுக்கு என்ன மன்னிச்சிடுங்க. ஏன்னா நம்மளோட அந்த சேனல்லையும் கொஞ்சம் வீடியோஸ் பண்ணுற எடிட்டிங் ஒர்க்லாம் இருக்கிறனால இதை என்னால் சரியாக பண்ண முடியல. ஆனாலும் இந்த சேனலை நான் விடுற மாதிரி இல்லை. இதில் தான் இனிமேல் அதிகமாக வீடியோஸ் போட போகிறேன். ஏன்னா நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் அந்த மாதிரி. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்லேயோ வேலை பார்க்குற இடத்துலையோ ஸ்ட்ரேஞ்சாக சில விஷயங்கள்லாம் நடக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஸ்ட்ரேஞ்சாக நடந்த கேமராவில் பதிவான சில காணொலிகளை தான் பார்க்க போகிறோம். Welcome to horror family. நான் உங்கள் horror tamilan. மில்லியட் ஜார்ஜ்ன்ற ஒரு டிக்டாக்கர் பொண்ணு தன்னோட பாய் ஃப்ரெண்டுக்கு வீடியோ கால் பண்ணிட்டு பதறி போய் ஒரு விஷயத்த சொல்கிறாங்க.
So, right, one minute I'm doing my makeup in the mirror, like, like, like this, like literally doing nothing, and
அது என்னன்னா, அவங்க எப்போவுமே மேக்கப் போடும்போது வீடியோ எடுத்து அதை டிக்டாக்ல போடுறது தான் வழக்கம். அப்படி அவங்க வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அந்த வீட்டுக்குள்ளே ஏதோ ஸ்ட்ரேஞ்சாக பூ வாசம் வர ஆரம்பிச்சிருக்கு. ஆரம்பத்தில் அந்த பொண்ணு இதை பெருசாக எடுத்துக்கல. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வீட்டு கேட்டை யாரோ திறக்கிற மாதிரியும் வீட்டு பக்கத்தில் யாரோ வர மாதிரியும் அவங்களுக்கு ஃபீல் ஆகிட்டு இருந்திருக்கு. அதையும் மீறி அந்த பொண்ணு வீடியோ தான் எடுத்துகிட்டு இருந்திருக்காங்க.
Watching, watching, watching.
அப்போ திடீர்னு யாரோ ஒருத்தங்க அந்த வீட்டோட மெயின் டோரை திறக்கிறாங்க. மில்லியும் அதனால பதறி போயிட்டு யாருன்னு திரும்பி பார்க்குறாங்க. ஆனால் அங்கே யாருமே இல்லை. அவங்க வீட்டுக்கு வெளியவும் போய் பார்க்குறாங்க, அங்கேயும் யாரும் இல்லை.
and I'm straight outside again.
சரி, காத்துக்கு தான் இந்த கதவு தானாக திறந்து மூடி இருக்கும்னு நினச்சிக்கிறாங்க. டிக்டாக்ல டெய்லி போஸ்ட் பண்ணும் இல்லையா, அந்த வீடியோவை கலர் கரெக்ஷன் பண்ணுறாங்க. அப்படி பண்ணுறப்ப தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பார்த்து மில்லி மிரண்டு போயிடுறாங்க.
So it's like the camera stopped working.
Bro, why is there a Chinese ghost in your yard, bro?
அந்த கதவை திறந்தப்போ ஏதோ ஒரு ஸ்ட்ரேஞ்சான ஒரு சின்ன பொண்ணோட உருவம் வீட்டுக்குள்ளே வந்துட்டு போயிருக்கு. இதை பார்த்து மிரண்டு போன மில்லி வீடியோ கால் பண்ணி தன்னோட பாய் ஃப்ரெண்டுகிட்ட மொத்தமாக எல்லாத்தையும் சொல்கிறாங்க. வீட்டுக்கு வெளியில் நான் இப்படி வந்தேன், இந்த மாதிரி போனேன், இவ்வளோ நடந்திருக்குன்னு பாய் ஃப்ரெண்டுகிட்ட சொல்கிறாங்க. ஆனால் அவர் நம்பவே இல்லை.
Automatic sensor when you walk out my back door that the back door light comes on.
Yeah.
Oh, I've just locked the door again. So like, look, and you can see everything in the garden. Okay?
So உங்கள் ரெண்டாவது நம்பர்லேருந்து வீடியோ கால் பண்ணி இந்த வீடியோவை ஃபுல்லாக அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுறாங்க. வீடியோ காலில் பார்த்த அந்த பாய் ஃப்ரெண்டுமே மிரண்டு போயிடுறாரு.
So look.
Oh my god, you're joking.
You're lying.
No, <laughs> look, there's a head.
No way you've edited that. No, you've edited that. You have to have edited that.
மெக்சிகோவில் இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு டாக்டர் நைட் ஷிஃப்டில் இருக்கப்போ சரியாக மூணு நாற்பத்தஞ்சு மணிக்கு இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்குது.
Compañeros, este, hago este video porque estaba escuchando ruidos aquí atrás.
அது என்னன்னா, அந்த டாக்டருக்கு மட்டும் திடீர்னு ஏதோ சத்தம் கேட்குற மாதிரியும் அங்கே இருக்கிற பொருட்கள்லாம் நகர்ற மாதிரியுமே தெரிஞ்சிட்டு இருந்திருக்கு. இதை வெளியில சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்கன்னு தன்னோட மொபைல் எடுத்து வீடியோ ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அவர் வீடியோ ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்திலேயே அசைவுகள் நின்றுது. சரி, நம்ம மேலே தான் ஏதோ தப்பு இருக்கு, நம்ம சரியா தூங்காதனால தான் நமக்கு இந்த மாதிரி தோணிட்டு இருக்குன்னு நினைச்ச கொஞ்ச நேரத்திலேயே இந்த மாதிரி நடக்குது.
Miren, miren, acaban de ver eso. Se acaba de caer un gordo. Se está moviendo esto.
சின்ன சின்னதாக நடந்தாலே நம்ம எல்லாம் பயந்து போயிடுவோம். ஆனால் அடுத்து டாக்டருக்கு நடந்ததே வேற.
Miren, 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 miren cómo se mueve eso.
இப்படி ஒரு சம்பவத்தை பார்த்த அந்த டாக்டர் பயந்தாலும் அவர் கொஞ்சம் கூட பதறாம இன்னும் அந்த ஹாஸ்பிட்டலில் தான் வேலை செய்கிறதா சொல்லப்படுது. அந்த ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிறவங்கலாம் இதை என்ன சொல்கிறாங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு லேடி இங்கேருந்து தன்னைத்தானே கொன்று இறந்துக்கிட்டதாகவும் அவங்களோட அடக்க முடியாத ஆன்மா தான் இந்த மாதிரி பண்ணுதுன்னு அந்த டாக்டர்கிட்ட சொல்லியிருக்காங்க. நம்ம ஊர்லலாம் சிசிடிவி கேமரா வெளியில் இருக்கிறது தான் நார்மல். ஆனால் ஃபாரின்லலாம் வெளியில் மட்டும் கிடையாது, ஹாலு ரூம்னு எல்லா இடத்துலையும் கேமரா வச்சிருப்பாங்க. அப்படி அமெரிக்காவில் ஜேசன்ற பொண்ணோட வீட்டில் நடந்த சம்பவத்தை தான் இப்போ பார்க்க போகிறோம். ஜேசனுக்கு மூணு நாளாக உடம்பு முடியாமல் பயங்கரமாக காய்ச்சல் வந்து சோஃபாவில் படுத்துட்டு இருந்திருக்காங்க. அப்படி அவங்க சோஃபாவில் படுத்துட்டு இருக்கப்போ திடீர்னு ஏதோ அழுகி போன முட்டையோட ஸ்மெல் வந்திருக்கு.
Oh, what the fuck?
இப்படி ஒரு ஸ்மெல் அவங்க வீட்டில் ஏற்பட்டதே இல்லை இதுக்கு முன்னாடி. ஆல்ரெடி ஜேசனுக்கும் உடம்பு முடியல, இதில் இப்படி ஒரு ஸ்மெல்லை பார்த்ததும் அவங்க தூக்கமே கெட்டு போச்சு. ஸோ வேலைக்கு போயிருக்க அவங்களோட கணவருக்கு கால் பண்ணி இதை இன்ஃபார்ம் பண்ணுறாங்க.
Dude, the house smells like literally like rotten eggs. Like, it literally smells like you forgot to take the trash out or something. Like,
இந்த மாதிரி நான் வீட்டில் படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கப்போ நம்ம வீட்டில் அழுகுன முட்டை வாசனை வருது, இதனால என்னால் சரியாக மூச்சு கூட விட முடியல, மூச்சு முட்டுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அவங்க கணவர் ஜன்னலெல்லாம் திறந்து வச்சுட்டு ஃபேனை போட்டுக்கோ, நான் வரும்போது ரூம் ஸ்ப்ரே வாங்கிட்டு வரேன், எல்லாம் சரியாயிடும்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு ஜேசனோ ஜன்னல்லாம் திறந்து தாங்க இருக்கு, ஆனாலும் இந்த வாசனை போக மாட்டேங்குது, ரொம்ப நேரமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி அவங்க ஃபோனில் பேசிகிட்டே இருக்கும் போது தான் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது.
take the trash out?
திடீர்னு அவங்க வீட்டில் இருக்க லைட்டெல்லாம் கட்டாயி கட்டாயி வர ஆரம்பிக்குது. அதுக்கு அப்புறம் தான் இதை விட கொடுமையான ஒரு விஷயமே நடக்குது. அவங்க வீட்டு செவரில் இருந்த இந்த சிலுவை அப்படியே தலைகீழ திரும்ப ஆரம்பிக்குது.
What the fuck, baby? The lights are fucking flickering now, dude. The lights are fucking flickering now, dude.
Baby, stop! What the fuck? Baby!
இந்த ஃபுட்டேஜை பார்த்த ஜேசனோட ஹஸ்பண்ட் மேரண்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் ஒரு சர்ச்சில் இருந்து ஃபாதரை கூப்பிட்டு வச்சுட்டு சில பல சடங்குகள்லாம் பண்ணி முடிச்சுட்டு தான் மறுபடியும் அந்த வீட்டில் இருந்திருக்காங்க. ஓகே வியூவர்ஸ், இன்னைக்கான வீடியோ போதும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. இது மாதிரி இன்னும் நிறைய ஹாரர் வீடியோஸ்லாம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஹாரர் ஸ்டோரிஸும் இதில் வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜில் மெசேஜ் ஆர் வாய்ஸ் நோட்டில் சொல்லுங்கள். இனி வரும் காலங்களில் அதையுமே நம்ம போஸ்ட் பண்ணலாம். நாளைக்கு ஒரு வித்தியாசமான வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். பாய்.